ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் தமிழ்நாடோட இன்னைக்கு மாநில வருமானம் லெட்ஸ் அபவுட் தேர்ட்டி ஃபைவ் லேக் குரோட்ஸ் முப்பத்தஞ்சு லட்சம் கோடிகள் அதில் ஒரு மூன்று சதவிகிதம் இல்லை இரண்டு அல்லது மூன்று சதவீதம் வச்சா கூட எழுபதாயிரம் கோடியிலேருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் வந்து வருமானத்து வருமானம் வந்து இழந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு தமிழ்நாடு மட்டும் இழக்கலை நம்ம மேலே வரி சுமத்துறாங்க பார்த்தீங்க இல்லையா அந்த ஒரு லட்சம் கோடி நம்ம மேலே தான் வந்து விழுது வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட் அதிகாரம் மாநில அரசாங்கம்னு சொன்னாங்க மாநில அரசாங்கம்னா அவர்கள் பொருள் பொருள்படும் ஏன்னா வந்து மாநில அரசாங்கம் வந்து அனைவரும் சார்ந்ததுனால அவர்கள் சொன்னாங்க இந்த ரெண்டே ரெண்டு ஷரத்துக்களை மட்டும் மாற்றி விட்டு அனைத்து சட்டங்களும் செல்லுபடியாகவும் சொன்னாங்க அவ்வளோதான் எப்போவுமே அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் அது கூட்டணி அரசாங்கம் சேர்ந்து இன்னும் ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் வாரங்களுக்கு அப்புறமா கோர்ட் வந்து ஃபுல் பெஞ்ச் ஆரம்பிக்கும் போது ஃபுல்லாக வந்து ஒகேஷன் முடிஞ்சு ஆரம்பிக்கும் போது இதற்குண்டான ஆவணங்கள் இடி வந்து கண்டிப்பாக வந்து தெரிவிப்பார்கள் தெரிவித்ததுக்கு அப்புறம் இந்த கேஸ் வந்து இன்னும் சூடுபிடித்து விசாரணை ஆரம்பிக்காங்க எங்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் பணம் இல்லைன்னாங்க அந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பணம் கொடுக்கலன்னாங்க மெட்ரோ ரயில் திட்டம் ஃபேஸ் டூ தமிழக அரசாங்கம் வந்து நாங்களே முன்னின்று நடத்துகிறோன்னு சொன்னாங்க முதல்ல அப்படி நடத்துகிறோன்னு சொன்னோன்னா நீங்கள் தான் ஃபண்டிங் ஏற்பாடு பண்ணணும் அப்புறம் முடியலை அப்படின்ற காலத்து வரும்போது உடனே மத்திய அரசாங்கத்தில் போய் ரெக்வெஸ்ட் வச்சார்

இந்த விஷயத்தை கோர்ட்டு கொடுத்தது வந்து கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வார்த்தைகள் இதுவா மாதிரி அரசியலையே அங்க பேசியிருக்காங்களே கேள்வியும் எழுப்பி இருக்கு எப்படி சார் அதாவது திமுக எப்பவுமே பாத்தீங்கன்னா அவர்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்துட்டா உடனே வந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவாங்க அது வந்து அவர்களுக்கு எதிராக வந்தது அப்படின்னு வச்சுக்கோ வச்சுக்கோங்களேன் உடனே அது வந்து வாங்கப்பட்ட தீர்ப்பு அப்படின்வாங்க நம்ம கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் காலத்துலேருந்து பார்த்துருக்குறோம் அவங்களுக்கு அவங்களுக்கு சாதகமாக வந்ததுன்னா வந்து நீதி நேர்மை இந்தியாவில் வந்து ஓங்கி ஒழிக்கிறது அப்படின்வாங்க அவர்களுக்கு எதிராக வந்துடுச்சு அப்படின்னாலே வந்து நீதித்துறையும் வந்து அரசியலாக்கப்பட்டு விட்டது மோடி ஒன்றிய அரசு வந்து நீதித்துறையை வந்து வாங்கிவிட்டது அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க ஸோ அது வந்து அரசியல் அரசியல்வாதிகள் அரசியல் பேசுவாங்க ஏன்னா வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா வந்து நாங்கள் வந்து அவியல் பண்ண மாட்டோம் எப்போவுமே அரசியல் தான் பண்ணுவோம் அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்வாங்க ஸோ அது வந்து எல்லா காலகட்டத்திலையும் பொருந்தும் அது மாதிரியான ஒரு விமர்சனமாக தான் நான் இதை பார்க்குறேன் ஸோ அவங்க அரசியல் பண்ணிக்கிறாங்க அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் இன்றைக்கி அவங்களுக்கு கிடச்சிருக்கு அவ்வளோதான் ஆனால் இந்த இடைக்கால தடை அப்படின்றது வந்து இந்த கோர்ட் வெக்கேஷனில் இருக்குது பார்த்திங்க அது முடிந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இதற்குண்டான ஆவணங்களை கொடுப்பாங்க இதில் ஒன்றே ஒன்று பார்க்க மக்கள் மறக்கிறாங்க ஆர் நம்ம மாதிரி இந்த மீடியாவில் பேசும்போது அந்தந்த ஃபேக்ட்ஸ் ஆஃப் த கேஸ் யாருமே பார்க்க மாட்டுறாங்க அதாவது இந்த கேஸ் எப்போ ஃபைல் பண்ணப்பட்டது மூல கேஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டம் வரைக்கும் ஒரு நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர்ஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கிறது அதாவது முறைகேடுகள் நடந்திருக்குது டாஸ்மாக்ல டாஸ்மாக்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா டாஸ்மாக் மேலே எப்படி கேஸ் எடுப்பீங்க நீங்கன்றாங்க எப்போவுமே வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து தவறு நடக்குதுன்னா நிறுவனம் தவறு பண்ணாது நிறுவனத்துல ஒர்க் பண்ணுற ஊழியர்கள் தான் தவறு பண்ணுவாங்க சரிங்களா அப்போ அந்த ஊழியர்கள் பண்ண தவறுக்கு வந்து அது தனிப்பட்ட தவறாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவர் வந்து பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை சண்டை போட்டார் இல்லை வந்து டூ வீலர் வந்து லைசன்ஸ் இல்லாம ஓட்டிட்டாருன்னா அது அவர் மேலே போடுவாங்க ஆனால் இவர் வந்து ஊழியராக வேலை செய்யும் போது அங்கே நடைபெற்ற முறைகேடுகளுக்காக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கிறது நாற்பத்தோரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் ரெவென்யூ லீக்கேஜ் அதெல்லாம் வந்து சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்லேயே சொல்லிருக்காங்க ஸோ சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட் என்பது வந்து ஒரு தணிக்கையாளர்கள் அதாவது இண்டிபெண்ட் ஆடிட்டர் வந்து அதை பார்த்து டாஸ்மாக் நிறுவனத்தில் உள்ள ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆடிட் பண்ணி என்டயர் ட்ரான்சாக்ஷன் ஆடிட் பண்ணி அதை ரிப்போர்ட்டாக கொடுத்து அந்த ரிப்போர்ட் வந்து சட்டமன்றத்தில் வந்து பிளேஸ் பண்ணப்பட்டு அங்கே விவாதங்கள் நடைபெற வேண்டும் நடைபெற்று இருக்கிறான்னு தெரியாது நமக்கு ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்துக்கு உண்டான சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்டை வந்து கவர்னர் ஐயா அவர்கள கொடுத்துருக்குறாங்க ஆர் என் ரவி ஐயா கிட்ட கொடுத்துருக்கிறாங்க அது வருகின்ற சட்டமன்றத்தில் வந்து வைப்பாங்க இல்லை எப்படினா வச்சுட்டாங்களான்னு தெரியல பட் அதை பத்தி ஒன்றுமே பேசு பொருளை இல்லை ஏன்னா இவர்கள் கையில தானே எல்லாமே இருக்குது ஸோ அதனால வந்து எதெல்லாம் வந்து வெளியில வராம பார்த்து கொள்ள வேண்டுமோ அதெல்லாம் வந்து அழகா பாத்துக்கிறாங்க அவங்க ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடி இடைக்கால தடை என்பது வந்து இவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கு பட் இது வந்து ஒரு ஷார்ட் டேம் பிளஷர் ஷார்ட் டேர்ம் கெயின்னு வச்சுக்கலாமே தவிர பட் லாங் டேர்ம்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஏன்னா இதுக்கு நிறைய இப்போ இவர்களை இவர்கள்ட்ட இருக்கிற ஒரு அமைச்சர் முன்னாள் நிதியமைச்சராக இருந்தவர் பைடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அவர் வந்து ஏதோ ஒரு சொன்ன வார்த்தைக்காக அவர் வந்து ஆஹ் மாற்றப்பட்டார் இலாக்கா மாற்றப்பட்ட இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜில இருக்கிறார் அவர் அவர் சொன்ன வார்த்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன சொல்றார்னா டாஸ்மாக்ல வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் வருமானம் வந்து விரயமாகிறது ரெவின்யூ லீக்கேஜ் ஆகி கொண்டிருக்கிறது நீங்க வந்து அதை வந்து உங்களுக்கு கணக்குல சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நான்கு சதவிகிதம் நம்ம தமிழ்நாடின் மொத்த வருமானத்தில் வந்து பணம் வந்து தா தாஸ்மாக் மூலமாக விரயமாகிறது ஜிஎஸ்டிபியில் வந்து நஷ்டமாக கொண்டிருக்குதுன்றார் தமிழ்நாடோட இன்னைக்கு மாநில வருமானம் லட்சி அபவு தேர்ட்டி ஃபைவ் லேக் க்ரோட்ஸ் முப்பத்தஞ்சு லட்சம் கோடிகள் அதில் ஒரு மூன்று சதவிகிதம் இல்லை இரண்டு அல்லது மூன்று சதவிகிதம் வச்சா கூட எழுபதாயிரம் கோடியிலேருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் வந்து வருமானத்து வருமானம் வந்து இழந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு தமிழ்நாடு மட்டும் இழக்கலை நம்ம மேலே வரி சுமத்துறாங்க பார்த்தீங்க இல்லையா அந்த ஒரு லட்சம் கோடி நம்ம மேலே தான் வந்து விழுது இல்லை அவங்க கடன் வாங்குறாங்க ஸோ இதை வந்து ஏன் வந்து யாருமே எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க ஒன்று ரெண்டாவது வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் வந்து இதை வந்து அவர்கள் மேலான குற்றச்சாட்டுன்னே அவங்க எடுத்துக்கிறாங்க ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து ஒரு நிறுவனத்தின் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா அந்த நிறுவனத்தில் உள்ள கண்ட்ரோல்ஸ் வீக்காக இருக்குது அங்கே உள்ள ப்ரொசீஜர் சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு தானே எடுத்துக்கணுமே தவிர ஏன் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறதுனால ஏன் நீங்கள் எடுத்துக்கிறீங்க இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்கள் ஃபைல் பண்ணப்பட்டது அதிமுக அரசாங்கத்தில் நீங்க வந்து உண்மையிலே அதிமுக என்பது எதிர்கட்சி எதிரி கட்சின்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும் அந்த நாப்பத்தோரு எஃப்ஐஆர்களுக்கும் உடனடியாக அனைத்து ஆவணங்களையும் கொடுத்து எல்லாரையும் வந்து விசாரணை பண்ணுங்க விசாரணை பண்ணிட்டு இதுல வந்து குற்றம் இருந்தா நிரூபிக்கப்பட்டால் தண்டனை கொடுங்க ஸோ இது வந்து அந்த ஆட்சியிலேருந்து வந்து அவக்கே எங்களுக்கு அவலம் இது அப்படின்னு சொல்ல ப்ரூவ் பண்ணணும் ஏன் வந்து வெளியில் வரீங்க அதிலேருந்து அதை உடனே வந்து இதை வந்து திமுக மேலே குற்றச்சாட்டு பண்ணிட்டாங்க திமுக வந்து இங்கே நல்ல ஆட்சி பூண்டுறாங்க அதனால் வந்து எங்களுக்கு வந்து இடி மூலமாக ரைடு விடுறாங்க ஏன் அந்த பயம் உங்களுக்கு தேவை ஏன்னா வந்து சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்டில் கிளியரா சொல்லியிருக்கிறாங்க அதாவது நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் மயமாக்க வேண்டும் என்று ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறாங்க தாஸ்மாக்லேருந்து அந்த கம்ப்யூட்டர் மயமாக்குவதற்கு வந்து ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபாய் வந்து ஒரு டெண்டர் கால்ஃபார் பண்ணியிருக்கிறாங்க அந்த டெண்டரை வந்து நூற்றி எண்பது நாடுகளுக்கு மேலாக நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக அதை வந்து கிடப்பில் போட்டு காலாவதி பண்ணி விட்டுட்டு அதை வந்து டெண்டர் வந்து கேன்சல் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க அதை நீங்கள் ஒழுங்காக கம்ப்யூட்டர் மையம் ஆக்கியிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த கியூஆர் கோடு மூலமாக ரெவின்யூ ஜென்ரேட் ஆகி அழகாக வந்து இன்னைக்கு என்ன செய் மது விற்கிறது வந்து தவறு அதில் வந்து கருத்து இல்லை அது பொதுமக்கள் நமக்கு ஆனால் அந்த வித்த பணம் இன்றைக்கி வந்து அரசாங்கத்துலேருந்து இருந்து விற்கிறாங்க அப்போ வித்த பணம் கரெக்டாக கல்லாக்கு வரணும் இல்லை வந்து உங்க அமைச்சரே வந்து சொல்றாரு எழுபதாயிரம் கோட்டில இருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் அவர் சொன்னதுதான் ஜிடிபி நம்ம நஷ்டம் நீங்க கணக்கு போட்டு பாத்துக்கோங்க இருக்கும் போது எஸ் இடி வந்து நேற்று வந்து அந்த சப்மிஷன் கொடுத்துருக்குறாங்க சப்மிஷன்ல வந்து கண்டிப்பாக மேபி எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஒரே நாள்ல கொடுப்பாங்கன்னு அடுத்தடுத்து வரும்போது கவுண்டர்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க அடிஷ்னல் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க இந்த இந்த வெக்கேஷன் கோர்ட் வெக்கேஷன் முடிந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக இதற்குண்டான உரிய ஆவணங்கள் கொடுக்கப்பட்டு மீண்டும் விசாரணை வந்து இடி கையில் வர ஆரம்பிக்கும் ஒரு இரண்டு வாரங்களுக்கு வேணா வந்து திமுக அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பெருமூச்சு கிடைச்சிருக்குன்னு பார்க்கலாம் இப்போ ஆளுநர் நியமன விவகாரத்துல வந்து அதற்கும் இடைக்கால தடை விதிச்சாங்க ஆனா இருபத்தி ஆறாம் தேதி அதாவது விடுமுறை நாட்கள் கோடை விடுமுறை நாட்கள்ல இந்த இருபத்தி ஆறாம் தேதி மட்டும் இந்த கேஸ் நடக்கும் விசாரணை நடக்கும்னு சொன்னாங்க டாஸ்மார்க் விவகாரத்திற்கு மட்டும் விடுமுறைக்கு செயல்படுவதாக இது வந்து மக்கள் முன்னணியில் வந்து நீதிமன்றத்தின் ஒரு குறை ஏற்படாதா அதாவது இப்ப இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஆளுநர் விவகாரத்துல வந்து திமுகவுக்கு பின்னடைவு இருக்கு இல்லைங்களா சோ இப்ப இதை வந்து ஏத்துக்கிறாங்களா அவங்க இப்போ நம்ம இப்போ என்ன சொல்கிறாங்க இடி இடிக்கு கூட்டு போட்டு விட்டார்கள் இல்லை ஒன்றிய அரசாங்கத்துக்கு கூட்டு போட்டு விட்டது உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டு பட்டாசு வெடிச்சு இது பண்ணுறாங்க இல்லையா அப்போ இங்கே உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பையும் நீங்கள் உள்வாங்கி கொண்டு எஸ் அவர்கள் சொன்னது சரின்னு சொல்லணும் இல்லையா இதில் தான் சொல்கிறேன் நான் வந்து இரட்டை வேடம் வெளிப்படுகிறது நமக்கு சாதகமாக எங்கே தீர்ப்பு வருகிறதோ அதை வந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறது எதிராக தீர்ப்பு வந்தால் இது வாங்கப்பட்ட தீர்ப்புன்னு சொல்றது வந்து இதுதான் வந்து கலைஞர் கருணாநிதி காலகட்டத்திலிருந்து சொல்லப்படுகின்ற வார்த்தைகள் அழகா வந்து இன்னைக்கு வந்து அவர்களுக்கு இறைவன் நம்பிக்கை இருக்குமான்னு தெரியாது இல்லை இயற்கை மேல நம்பிக்கை இருக்குமான்னு தெரியாது தான் இந்த ஓரிரு நாட்களுக்குள்ள ரெண்டுமே தீர்ப்பு வந்தது ஒன்று எதிராகவும் ஒன்று அவர்களுக்கு சாதகமாகவும் வந்தது இது மக்கள் பார்த்துட்டு இருப்போம் ஸோ வைஸ் சான்சலர் தீர்ப்பு ஓகே அந்த வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட் பண்ற அந்த ஷரத்துக்கு அகேன்ஸ்டா அந்த தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு அந்த பி வில்சன் ஐயா அவர்களுக்கு தான் அந்த கேஸ் ஆர்கியூ பண்ணுறாங்க அடிஷ்னல் இது இவராக வந்து அட்வொகேட்டாக வந்து ஆர்கியூ பண்ண முதல்ல சொல்கிறாரு இதையே நீங்கள் வந்து உடனே எடுத்து விசாரிக்கணும் அவ்வளோக்கு என்ன அவங்களுக்கு வந்து அவசரம்னு வந்து ஒரு ஜட்ஜை பார்த்து கேட்குறாரு அந்த ஜட்ஜ் என்ன சொல்கிறாருன்னா அதெல்லாம் வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க நீங்கள் எதுக்கு இவ்வளோ அவசரமாக கேட்டு விசாரிக்கணும்னா நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஜட்ஜுக்கு வந்து நாங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்த வேண்டாம் நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள் எங்களுக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவிட்டுருக்குறாங்க அதில் ஜட்ஜ்மெண்ட்டில் கொண்டு வந்துருக்கிறாங்க இவர் என்ன சொல்றாருன்னா அதுக்கு மேலே வந்து இது பிஜேபி தரப்பில் உள்ள நபர் தான் வந்து இதை வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டிருக்கிறாரு அப்படின்றார் அப்படி சொல்கிறவர் யார் வில்சன் அவர் எந்த கட்சியில் இருக்கிறாரு உலகம் அறிந்தது ஸோ எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு கட்சியிலேருந்து வந்து அந்த கேஸை டிஃபெண்ட் பண்ணும் அந்த கேஸை போட்டவங்க வந்து ஏதோ ஒரு கட்சியில் தானே இருப்பாங்க இல்லைங்களா இதெல்லாம் ஒரு காரணம் காட்டி வந்து ஒரு ஜட்ஜி முன்னாடி பேச நீங்க ஃபேக்ட்ஸை பேசணும் இந்த கேஸுக்கு இந்த எதிராக இருக்கிறதா இல்லை சாதகமாக இருக்கிறதா அதுக்குள்ள ஆவணங்களை கொடுங்க அதை விட்டுட்டு அந்த கேஸை ஃபைல் பண்ணவரோட ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷனை வச்சு நீங்க அந்த கேஸை வந்து மடைமாற்றம் செய்தீங்கன்னா அதுவும் ஜட்ஜியே கேள்வி கேட்குறீங்க எதுக்கு நீங்க வந்து வெக்கேஷன் டைம்ல வந்து எடுக்கிறீங்க அப்படின்றாங்க அவங்க சொல்றாங்க கோர்ட்டுக்கு வெக்கேஷனே கிடையாதுன்றாங்க ஜட்ஜி பதிவு பண்றாரு கோர்ட்டுக்கு வெக்கேஷனே கிடையாது கோர்ட்டில் உள்ள நீதிபதிகள் வேணா லீவ் எடுத்துப்பாங்க வெகேஷன்ல போவாங்க அப்படி இருக்கிற நேரத்தில் பார்ஷியல் ஒர்க்கிங் டேஸ் தான் நாங்கள் வந்து இதை கன்சிடர் பண்ணுவோம் பார்ஷியல் ஒர்க்கிங் டேஸாக தான் இனிமேல் வந்து கோர்ட்ஸ் நடைபெறும் அதனால நீங்க அதை எல்லாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்றாங்க ஓகே இந்த வைஸ் சான்சலர்ல ஏன் அவங்க வந்து தடை கொடுத்துருக்காங்க அப்படின்னா சி அதாவது ரெண்டு இது பார்க்கணுங்க ஒன்று வந்து மாநில சட்டங்கள் இன்னொன்று மத்திய சட்டம் சரிங்களா இரண்டு பேரும் இரண்டு அரசுகளும் இயற்றப்பட்ட சட்டங்கள் இருக்கும் அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி எஜுகேஷன் கல்விக்கு வந்து அது யூனியன் லிஸ்ட் இருக்கிறதுனால இருவருக்கும் இரு அரசாங்கங்களுக்கும் வந்து சட்டத்தை ஏற்றும் அதிகாரம் இருக்கிறது அப்படி இருக்கும்போது இந்த யூஜிசி இருக்கு இல்லையா யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அவர்கள் வந்து ஒரு வரைமுறை வைத்திருக்கிறார்கள் வைஸ் சான்சலர் வந்து எப்படி அப்பாயிண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதாவது ஷரத்துகள் செவன் பாயிண்ட் த்ரீ யூஜிசி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா சான்சலர் தான் வந்து வைஸ் சான்சலரை அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்றாங்க ஓகே அந்த ஷரத் அப்படி இருக்குது ஸோ இங்க வந்து இவர்கள் இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து இவங்களுக்கு பன்னெண்டு சட்டங்களை வந்து அமல்படுத்துவதற்கு வந்து ஒப்புதல் கொடுத்தாங்க பாத்தீங்களா அதுல வந்து ஒரு ரெண்டு திருத்தம் தான் கொடுத்தாங்க அவங்க அந்த அப்ரூவல் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா சட்டத்துல வந்து என்ன திருத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சான்சலர் வந்து கவர்னர் அதாவது அந்த கவர்னர் வந்து வைஸ் சான்சலரை அப்பாயிண்ட் பண்ணுவான்னு இருக்குது இல்லையா அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வில் அப்பாயிண்ட் வைஸ் சான்சலர் மாத்தினாங்க சரிங்களா சான்சலரை மாத்தல அவங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் சான்சலர் இன்னைக்கும் கவர்னர் தான் சான்சலர் வந்து வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்றது இருந்த போது கவர்னர் வந்து அப்பாயிண்ட் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணி தான் சொல்லலாம் பார்த்தீங்களா அந்த சான்சலர் என்ற வார்த்தையை விட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் வில் அப்பாயிண்ட் வைஸ் சான்சலர் அப்படின்னாங்க அப்புறம் வந்து இந்த சில நடவடிக்கைகள் எடுப்பாங்க அவர்களுக்கும் அதிகாரம் இருக்கும் இல்லையா கவர்னருக்கு அதிகாரம் இருக்கும் வந்து கவர்னர் என்பது ஒரு தனி நபர் அது ஹி ஆர் ஷீயா இருக்கலாம் ஸோ அந்த ஹி ஆர் ஷீன்ற வார்த்தையை வந்து தே என்று மாத்தினார்கள் அவர்கள் என்று மாத்தினார்கள் இந்த ரெண்டே ரெண்டு ஷரத்து தான் அப்பாயின்மெண்ட் அதிகாரம் மாநில அரசாங்கம் சொன்னாங்க மாநில அரசாங்கம்னா அவர்கள் பொருள் பொருள் படம் மாநில அரசாங்கம் அனைவரும் சார்ந்ததுனால அவர்கள் சொன்னாங்க இந்த ரெண்டே ரெண்டு ஷரத்துக்களை மட்டும் மாற்றி விட்டு அனைத்து சட்டங்களும் செல்லுபடியாகவும் சொன்னாங்க அவ்வளவுதான் ஆனா வந்து வைஸ் சான்சலர் அப்பாயின் பண்ற ஒரு ஷரத்து பார்த்தீங்களா யூஜிசியில அது இன்னும் மாறவே இல்லை ஒன்னே ஒன்னு என்ன தெரியணும் அப்படின்னா இத மாதிரியான ஒரு ஒரு சட்டம் யூனியன் லிஸ்ட்ல இருக்கும்போது அந்த யூனியன் லிஸ்டையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணினாதான் மாநில அரசாங்கம் பாஸ் பண்ணுற சட்டம் செல்லுபடி ஆகும் இஃப் தெர் இஸ் ஏ கான்ஃப்ளிக் முரண் இருக்குது அப்படின்னா மாநில சட்டத்தில் ஒரு சொல்லுது மத்திய அரசாங்கம் சட்டத்தில் ஒன்று சொல்லுது அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் கொடுத்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகளின் அடிப்படையில் மத்திய அரசாங்கத்தின் சட்டம் செல்லுபடி ஆகும் அதனால இன்னைக்கு வந்து சான்சலர் அப்பாயின்ட் பண்ணுறவங்க தான் வந்து வைஸ் சான்சலராக இருக்க முடியும் அதற்கு வந்து சர்ச் கம் செலெக்ஷன் கமிட்டியை வந்து நீங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணணும் அதற்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது ஸோ இதெல்லாம் மாற்றாமல் இவர்கள் இதை மட்டும் சரி பண்ணிட்டு உடனே வந்து அட்வைஸ்மெண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க ஸோ ஜூன் ஐந்தாம் தேதியோ ஜூன் பத்தாம் தேதிக்குள்ள வந்து அந்த வைஸ் சான்சலருக்குன்னா அட்வடைஸ்மெண்ட் மூலமாக இந்த அந்த அந்த விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட வேண்டும் அதனால தான் சொல்லியிருக்காங்க நீங்கள் ஸ்டே பண்ணியிருக்காங்க இப்போ ஸோ அதனால் இவருக்கு ஆனால் இவர் கேட்ட கேள்வி என்னன்னா நீங்கள் ஏன் வந்து அவசரவசரமாக விசாரிக்கிறீங்கன்னா அது அவசரமாக விசாரிக்கிறதுன்னு கேள்வியை வந்து நீங்கள் கேட்காதீங்க இது எங்களோட தார்மீக உரிமை சோ ஜட்ஜியோட இதுல வந்து நீங்க இன்டர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு குட்டு கொடுத்திருக்கார்கள் அந்த குட்டு நம்ம வெளியே சொல்ல மாட்டோம் இடி மட்டும் குட்டு வைத்து விட்டது ஒன்றிய அரசின் மேல அப்படின்னு சொல்லிடுவாங்க இடிக்காக சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஆனா இந்த வாங்கிய குட்டுக்கள் நிறைய வாங்கியிருக்காங்க குட்டுகள் அதெல்லாம் வெளில வராது ஏன்னா இங்க இருக்கிற மீடியாக்கள் வந்து அப்படிதான் இருக்கும் சோ அரசாங்கத்துக்கு எதிராக வந்தது அப்படின்னா அப்படியே வந்து சுமூகமாக கடந்து போயிடுவார்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவாக தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஆதரவாக ஒரு கோர்ட் வருதுன்னா உடனே குட்டு போட்டு விட்டார்கள் அப்படின்வாங்க சோ இது வந்து எப்பவுமே அரசியல் பண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அது கூட்டணி அரசாங்கம் சேர்ந்து இன்னும் ஒரு இரண்டு மூன்று வாரடங்க வாரங்களுக்கு அப்புறமா கோர்ட் வந்து ஃபுல் பெஞ்ச் ஆரம்பிக்கும் போது ஃபுல்லாக வந்து லொகேஷன் முடிஞ்சு ஆரம்பிக்கும் போது இதற்குண்டான ஆவணங்கள் இடி வந்து கண்டிப்பாக வந்து தெரிவிப்பார்கள் தெரிவித்ததுக்கு அப்புறம் இந்த கேஸ் வந்து இன்னும் சூடுபிடித்து விசாரணை ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் இப்போ இன்னைக்கு முதல்வர் அவர்கள் சென்றிருக்கிறார் இப்போ இந்த மாதிரியான சுயநலத்திற்காக தான் டெல்லி சென்றிருக்கிறதாக வந்து எதிர்கட்சிகள் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு வராங்க திமுக மேல பல பாலியல் விவகார குற்றச்சாட்டுகள் இருக்கு இப்போ அவர்களை எல்லாம் எப்படி காப்பாத்துறது அப்படிங்கிற மாதிரியான சுயத்திற்காக டெல்லி புறப்பட்டிருப்பதாக எதிர்கட்சியின் தலை ஆஹ் பொதுச் செயலாளர் துணை தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு மோடி அவர்களை சந்திப்பதற்காக ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க கண்டிப்பா மோடி அவர்கள் சந்திப்பாங்களா ஏன்னா மோடி அவர்கள் தமிழகத்திற்கு பொழுது அவரை புறக்கணித்தவர் தமிழக முதல்வர் இன்னைக்கு அவர் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் ஏற்படுவா எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது கருப்பு பலூன் எல்லாம் காமிச்சாரு கருப்பு டிஷர்ட் எல்லாம் போட்டாரு இப்ப வந்து மோடி ஐயா அவர்கள் எப்ப வந்தாலும் வந்து வெள்ள சட்டை வெள்ளை வஷ்டி போட்டு அவரை வரவேற்கிறார் அதனால வெள்ளைப்புறா வந்து அவர் தான் இருக்கிறாரு ஆனா அதற்காக வந்து மோடி ஐயா அவர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு அரசாங்க பதவியில் இருக்கிறவர் எட்டு கோடி மக்களை ரெப்ரசென்ட் பண்ற தமிழக முதலமைச்சர் அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் ஸ்டாலினை சந்திக்க மாட்டார் அவர் தமிழக முதலமைச்சராகிய திரு மு க ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திப்பார் கண்டிப்பாக ஏன்னா வந்து அது வந்து அரசு சார்ந்த ஒரு மீட்டிங்காக இருக்கும் இவர்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கிறதோ ஸோ இவங்க வந்து நிதி ஆயோக்கில் எங்களுக்கு பணம் ஜாஸ்தி போகணும் இல்லை வந்து எங்களுக்கு வந்து சமக் சிப்ஜியா அபியானம் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி நாங்கள் தரலன்னு அந்த கோரிக்கைகள்லாம் வைப்பாங்க கோரிக்கைகள் வைத்ததுக்கப்புறம் அந்தந்த துறைகளுக்கு அந்த கோரிக்கைகள் அனுப்பப்படும் அனுப்பப்பட்டதுக்கப்புறம் அதற்கு உண்டான உரிய பதில் நீங்கள் கேட்டீங்க இவ்வளோ நாங்கள் இவ்வளோ கொடுத்தோம் இவ்வளோ கொடுக்காததுக்கு காரணம் நீங்க அதை செலவு பண்ணினது உண்டான ஆதாரங்களை நீங்க கொடுக்கவில்லை அதனால நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பப்படும் நிறைய இடத்துல திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க இவங்க திருப்பி அனுப்பிச்ச பதிலோட திரும்பி வந்துட்டு இங்க வந்து என்ன நடந்ததுன்னே கேட்க சொல்ல மக்களுக்கு சொல்லாம திருப்பி வந்து ஒன்றிய அரசு எங்களை ஏமாத்தி விட்டது வஞ்சித்து விட்டதுன்னு போயிருப்பாங்க என்னோட ஒரே ஒரு கேள்வி என்னன்னா இருக்காங்க இல்லையா கல்வி வந்து எங்களுக்கு மத்திய அரசு ஒதுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வழக்கு வந்து தொடுத்திருக்காங்க அவங்க இப்போ இந்த வழக்கு தொடுத்துட்டு தமிழக முதல்வர் டெல்லி பயணமாக இருக்கிறார் விதியை கேட்டு பெறுவதற்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது என்ன மாதிரியான ஒரு நிலைப்படும் தமிழகத்திற்கு இல்ல அதாவது இவங்க வந்து சி எப்பவுமே வந்து இதற்கு முன்னாடி கூட தான் இந்த ஜிஎஸ்டி வந்த புதுசுல ரெண்டாயிரத்தி பதினேழு ஜிஎஸ்டி என்ற ஒரு புது சட்டம் கொண்டு வந்த போது அதில் வந்து ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் என்று ஒரு புதிய ஒரு ஷரத்தை கொண்டு வந்தார்கள் அதாவது ஜிஎஸ்டி வந்ததினால சில மாநிலங்களுக்கு வந்து வரி வசூலிக்கும் அதிகாரம் இருக்காது அதனால் வரி வசூல் குறையும் அதனால் அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா அதற்காக வந்து காம்பன்சேஷன் செஸ்ன்னு சொல்லிட்டு அனைத்து மாநிலங்களும் கொடுத்தாங்க இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா இப்போ நீங்கள் சொல்லிட்டு நம்ம பேசின இதில் வந்து எம்பி வில்சன் ஐயா அவர்கள் வந்து அந்த ஒரு கேஸில் ஆர்கியூ பண்ணுறாரு பார்த்தீங்களா அவர் வந்து அவர் நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு நிர்மலா சீதாராமன் மேடம் கிட்ட எங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் சார்ஜ் வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் வந்து நிலுவையில் இருக்கிறது மத்திய அரசாங்கம் தரவே இல்லை அப்படின்றாங்க நிர்மலா சீத்தாராமன் மேடம் கேட்குறாங்க சார் நீங்கள் எவ்வளோ தரணும்னு சொல்லுங்கள் அது உங்களோட சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்டில் வந்து ஒரு ச தகவல் அறிக்கையோட உங்களுக்கு வந்து சர்டிவிகேட் ஒன்று கொடுப்பாங்க அந்த சர்டிஃபிகேட் எங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் இன்னும் ஓரிரு வாரங்கள்ட்ட உங்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்றோம் இன்ஃபேக்ட் நீங்கள் உங்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான கேரளா கூட எங்களுக்கு நான்கு வருடங்களாக அந்த சி சிஏஜி சர்ட்டிஃபிகேட்டை கொடுக்கவே இல்லை ப்ளீஸ் அவங்கள்ட்ட போய் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்க நாங்கள் அவங்க பணம் அவங்க சர்டிவிகேட் கொடுக்கலாம் பணம் கொடுத்துன்னு இருக்கிறோம் பட் ஆனால் சர்ட்டிஃபிகேட் இருந்தால் தான் அடுத்த இன்ஸ்டால்மெண்ட் வரும்னு சொல்லிவிட்டு ஓப்பனாக நாடாளுமன்ற வளாகத்தில் எம்பி வில்சன் ஐயாட்ட சொன்னாங்க ஸோ அப்படி இருக்கும்போது இவர்களை வந்து அதாவது மக்கள்கிட்ட பேசுறதுக்கு ஒரு டாக்குமெண்ட்டு ஒரு நம்பரு ஆனால் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா உண்டான தரவுகளை கொடுங்கன்னா கொடுக்கறதில்லை இது வந்து வெளியில் வரதில்லை அதில் வந்து கண்டிப்பாக இதை வந்து மூடி மறைக்கிறதுல வந்து அதாவது முழு போசடிக்க சோத்துல மறைக்கிறது வந்து கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு கைவந்த கலை ஸோ அதை மாதிரி தான் இந்த ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வந்து ஆக்சுவலாக வந்து நிதி ஒதுக்கப்பட்டது வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மாநில பள்ளிகளில் இம்ப்ரூவ் செய்வதற்காக ஒதுக்கப்பட்ட பணம் இருக்கு அந்த பணத்தை வந்து நீங்கள் என்ன செலவு பண்ணினீங்க அதுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்குறாங்க அந்த தகவலை இவங்க கொடுக்கவே இல்லை இவங்க அந்த தகவலை கொடுத்தாதானே அந்த பணத்தையும் கொடுக்கப்பட்ட பணத்தையும் கொடுக்கப்பட்ட சர்டிஃபிகேட்டையும் கேன்சல் பண்ணி நல்லிஃபை பண்ணிட்டு அதற்குண்டான அடுத்த இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு போக முடியும் அதற்கு கேள்வி கேட்டாங்கன்னா யாருமே பதில் சொல்கிறது இல்லை அந்த மாதிரி எங்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் பணம் கொடுக்கறதில்லாங்க அந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பணம் கொடுக்கலன்னாங்க மெட்ரோ ரயில் திட்டம் ஃபேஸ் டூ தமிழக அரசாங்கம் வந்து நாங்களே முன்னின்று நடத்துகிறோன்னு சொன்னாங்க முதல்ல அப்படி நடத்துகிறோன்னு சொன்னோன்னா நீங்கள் தான் ஃபண்டிங் ஏற்பாடு பண்ணணும் அப்புறம் முடியலை அப்படின்ற காலத்து வரும்போது உடனே மத்திய அரசாங்கத்தில் போய் ரெக்வஸ்ட் வச்சார் ரெக்வெஸ்ட் வச்சோன்னா மோடி என்ன பண்ணார்னா ஓகே இது வந்து சென்ட்ரலும் ஸ்டேட்டும் சேர்ந்து பண்ணலான்னு சொல்லிவிட்டு அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கேரண்டி பண்ணி ஸோ ஜப்பான் நிதி நிறுவனத்துலேருந்து பணத்தை வாங்கி கொடுத்தாங்க அது மூலமாக போது இப்போது ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களால் கடை ஏன்னா நீங்கள் நம்ம வந்து நிதி நிர்வாகம் சரியாக பண்ணலை ரெவின்யூ லீக்கேஜ் நிறைய நடந்துட்டுருக்கு கடனை வந்து வருஷ வருஷம் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம கடனை வந்து கழுத்து வரைக்கும் வந்துடுச்சு இதுக்கு மேலே கடன் வாங்க முடியாது அப்படின்ற காலகட்டம் வரும்போது கடனை வாங்கி மெட்ரோ திட்டத்தை நடத்த முடியாதுன்ற போது தான் நமக்கு யார் கடன் கொடுப்பாங்க பார்த்தா யாரும் கடன் கொடுக்க மாட்டாங்க ஸோ மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு கேரண்டி கொடுக்கணும் எந்த மாநில அரசாங்கம் டைரக்டாக கடன் வாங்க முடியாது வெளிநாடுகளில் ஸோ மத்திய அரசாங்கம் வந்து உத்தரவாதம் கொடுக்கணும் அதனால தான் ஒரு ஆறு மாதத்திற்கு முன்னாடி போயிட்டு அவர் ரெப்ரசன்ட் அப்புறம் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணி சரி நாங்களும் ப்ராஜெக்டுக்குள்ளே வரோம்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தரவாதம் கொடுத்து பணம் வந்து அங்கேருந்து பட்டுவாடா செய்யப்படுகிறது மெட்ரோ ஃபேஸ் ஃபேஸ்ட்டு அப்படிதான் போயிட்டு இருக்கு அதை மாதிரி இன்னைக்கு வந்து அவர் என்ன கோரிக்கை வைக்க போறான்னு பார்க்கணும் அந்த கோரிக்கையை வைத்துக்கொண்டு அப்புறம் மத்திய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறான்னு பார்க்கணும் அதாவது என்ன எதுவாக இருந்தாலும் மக்களுக்கு உரிய பணம் உரிய காலத்தில் வந்து மத்திய அரசாங்கத்துலேயே வரும் அது வரலன்னா நம்ம வந்து சண்டை போடலாம் பட் இவர்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அரசியல் செய்வதற்காகவே பணம் வரலை பணம் வரலைன்னு சொன்னேன் மக்கள் இதை நம்புவதற்கு தயாராக இல்லை ஆனால் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து ஒரு இரண்டு மூன்று வருஷங்களாக அவர் போகவே இல்லை இன்றைக்கி ஏன் போகிறான் எல்லாரும் கேள்வி கேட்கணும் ஏன்னா வந்து இந்த நிதி ஆயோக் வந்து இங்கே வந்து எல்லா மாநிலங்களுக்கும் இது வந்தாங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கேதரிங்காகவும் ஒரு அவேர்னஸ் மீட்டிங்காகவும் வந்தாங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போனாங்க ஏன்னா வந்து பதினாறாவது ஃபினான்ஸ் கமிஷன் இல்லைங்களா அதில் என்னென்ன இன்புட்ஸ் வரணும் அப்படின்றதுக்காக எல்லா மாநிலத்துலேருந்து இன்புட்ஸ் வாங்க வந்தாங்க அப்படி வரும்போது இவர் என்ன சொன்னார்னா நாற்பத்தி ஒரு சதவிகிதம் வந்து மாநிலங்களுக்கு வரி வந்து பகிர்ந்து அளிக்கப்படுகிறது மத்திய அரசுலேருந்து அதை வந்து ஐம்பது சதவிகிதமாக உயர்த்துங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க கோரிக்கை வச்சுருக்காங்க ஆனால் வந்து ஐம்பது சதவீதம் உயர்த்தினா நமக்கு வந்து ஐம்பது சதவீதம் வருமா அது இவருக்கு விளக்குறணுங்க நமக்கு எவ்வளவு வரப்போகுது ஏன்னா அந்த நாற்பத்தி ஒரு சதவீதத்துக்குள்ள நமக்கு வரப்போகுது வந்து நாலு புள்ளி சொச்சம் தான் வரப்போகுது அந்த நாலு புள்ளி சொச்சம் வந்து இன்க்ரீஸ் ஆக வேண்டுமே தவிர ஐம்பது இன்க்ரீஸ் ஆகறதுனால நமக்கு வந்து பணம் ஜாஸ்தி வரும்னு கிடையாது இதெல்லாம் மக்களுக்கு இவங்க வந்து மே மேலோட்டமாக நாங்க வந்து இந்த கோரிக்கையை வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க மக்களும் அதை வந்து கைத்தட்டி வரவேற்கிறாங்க மக்கள் சொல்றது வந்து வெறும் இந்த ஒன்றரை கோடி மக்கள் யாரெல்லாம் வந்து திமுகவுக்கு வாக்களித்தார்களோ அவர்கள் மட்டுமே அவர்களும் இன்னும் வீழ்த்து கொண்டிருக்கிறார்கள் கண்டிப்பாக இன்னும் வருகின்ற ஒரு எட்டு மாதங்களில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கண்டிப்பாக விழிப்புணர்வு ஏற்பட ஆரம்பி ஏற்கனவே விழிப்புணர்வு ஏற்பட ஆரம்பிச்சிடுச்சு இன்னும் வருகின்ற எட்டு மாதங்களில் பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு ஏற்பட்டு ஏற்கனவே ஆன்டி இன்கம்பன்சி வந்துடுச்சு ஆன்டி இன்கம்பன்சி வந்ததுனால தான் வருடா வருடம் வந்து ஜூலை மாதம் வந்து மின்சார கட்டணம் உயர்த்த வேண்டும் அது ஏன் அப்படின்னா நீங்கள் டேன்கோட நஷ்டத்தில் இருக்கிறீங்க நஷ்டத்தில் எங்கன்னா என்ன பண்ணணும் நீங்கள் வந்து ஒன்று காசை கம்மியாக செலவு பண்ணணும் இல்லை காசு விரயமாகறதை கண்டிப்பாக கம்மி பண்ணணும் இல்லை ரெவென்யூ ஏற்றணும் அதுதான் ரெவென்யூ ஏத்துறது இது ரெண்டுமே வந்து உங்கள் கையில் இருக்குது காசை கம்மியாக செலவு பண்ணுறதும் காசு விரயமாக்கிறது யார் கையில் இருக்குது டான் கட்கோ கையில் இருக்குது அதை நடத்து நிர்வாக அதிகாரிகள் இருக்குது அது அரசாங்கத்தை இருக்குது இல்லைங்களா அப்போ இது ரெண்டும் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து விலையை தான் ஏற்றணும் அப்படின்றாங்க அதுதான் ஏற்றிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஜூலையும் ஏற்றிட்டு இருக்காங்க ஆனால் வரப்போகிற ஜூலையில் வந்து இது ஏற்ற போகிறது இல்லை அப்படின்றாங்க ஏன் ஏற்ற போகிறது இல்லை எட்டு மாதத்தை தேர்தல் வரப்போம் ஸோ அதனால் வந்து எட்டு மாத தேர்தல் வர்றதுனால அந்த ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணாமல் அதுக்கு பதிலாக கடனை வாங்கிட்டு நம்ம தலையில் கட்டிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தமிழக அரசாங்கம் வந்து கஜானாவை காலி பண்ணி விட்டு வீட்டுக்கு போவாங்க அந்த நடவடிக்கையில் தான் ஈடுபட்டுருக்காங்க